மக்களுக்காக போராடும் கட்சின்னு சொல்லி ஒரு கட்சியை வந்து ஒரு புது கட்சியை வந்து உருவாக்கிட்டு இருக்கோம். இப்ப இதோட கொள்கைகள் என்ன, எதுக்காக இந்த கட்சியை வந்து உருவாக்கியிருக்கோம் அப்படிங்கிறத வலியுறுத்தி அது சம்பந்தமான விஷயங்களை வந்து மக்கள்கிட்ட வந்து கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு நடைபயணம் வந்து போனோம். மதுரையில இருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் நடைபயணம் வந்து திட்டமிட்டு இருந்தோம். ஒரு 10 நாள் வந்து நடைபயணம் போனோம். மதுரையில இருந்து ஈரோடு மாவட்டம் வரைக்கும் வந்து நடைபயணம் வந்து போனோம். மக்கள் வந்து ஃபுல்லா வந்து நல்ல சப்போர்ட் வந்து பண்ணாங்க. ஃபுல்லாவே மக்கள் வந்து ஆமா மக்களுக்காக போராடுறதுக்கு வந்து ஒரு கட்சி கிடையாது அப்படிங்கிற விஷயத்த வந்து மக்கள் வந்து ஏத்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இவிஎம் பிரச்சனை, ஏன்னா வந்து இப்ப வந்து நாட்டுல வந்து ஒரே கட்சி தான் ஆளும் கட்சி. இப்ப மாநிலங்கள்ல வந்து பல்வேறு மாநிலங்கள்ல வந்து வேற வேற கட்சி இருக்குன்னு சொல்லிட்டு சும்மா சொன்னாலுமே, ஆனா வந்து சர்வாதிகார நாடு தான் நம்ம நாடு. வந்து இப்ப வந்து கிட்டத்தட்ட வந்து பிஜேபி RSS அந்த கும்பல் கிட்ட ஃபுல்லா மாட்டிக்கிச்சு. அந்த கும்பலை வந்து வீழ்த்தணும் அப்படின்னா கருத்தியல் ரீதியா அவங்க வந்து தோத்து போய் நிக்கிறாங்க. அவங்களோட மதவெறி அஜெண்டாவா இருக்கட்டும், அவங்க வந்து பண்ணிட்டு இருக்கக்கூடிய எந்த அரசியலுமே மக்கள்கிட்ட எடுபடல. கடைசியா அவங்க வந்து இவிஎம் ஓட்டு மிஷின்ல எலெக்ஷன் அப்ப வந்து ஃப்ராடு தனம் பண்ணி ஆட்சியில வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. மக்களுக்கு எல்லாத்துக்குமே இந்தியா ஃபுல்லாவே தெரிஞ்சிருச்சு மக்களுக்கு. இப்ப எலெக்ஷன் 2024 தேர்தலுக்கு முன்னாடி இந்தியால வந்து பல மாநிலங்களுக்கு வந்து நாங்க வந்து போய் வந்து மக்களை நேரடியாக சந்திச்சோம். குஜராத்ல போய் வந்து ஒரு 3 நாள் நடைபயணம் போனோம். ஒரு நாள் ஃபுல்லா மக்களை வந்து சந்திச்சோம். 4 நாள் கிட்டத்தட்ட குஜராத்ல வந்து மக்களை வந்து நேரடியாக போய் சந்திச்சோம். மக்கள் வந்து நாங்க பிஜேபிக்கு ஓட்டு போடல, ஆனா பிஜேபி வந்து திரும்ப திரும்ப வராங்க. முழுக்க முழுக்க இந்த ஓட்டு மிஷின்ல இவிஎம் மிஷின்ல ஃப்ராட் தனம் பண்றாங்க. வாக்கு சீட்டு என்னைக்கு வருதோ, வாக்கு சீட்டுல என்னைக்கு எலெக்ஷன் நடக்குதோ அன்னைக்கு தான் பிஜேபி வீழ்த்த முடியும்னு சொல்லி குஜராத் மக்கள் சொல்றாங்க. எங்களை வந்து ஃபுல்லா ஏமாத்திட்டு இருக்காங்க, எந்த வளர்ச்சியுமே கிடையாது. எங்க கையில இருக்க பொருளாதாரம் வந்து ஃபுல்லா வந்து காலியாயிட்டே போகுது. டெய்லி செலவு கூட வந்து நாங்க வந்து காசு இல்லாம குடும்பத்தை நடத்த முடியாத சூழ்நிலை தான் குஜராத்ல வந்து மக்கள் இருக்கோம். முழுக்க முழுக்க வந்து மக்களை சுரண்டுற கொள்கை தான் வந்து பிஜேபி வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி குஜராத் மக்கள் வெளிப்படுத்துறாங்க. அதே மாதிரி டெல்லி, மகாராஷ்டிரா, பஞ்சாப், ஹரியானா இது மாதிரி வந்து பல்வேறு மாநிலங்கள்ல வந்து மக்களை போய் சந்திச்சதுல மக்கள் வந்து இவிஎம் மிஷின் தான் பெரிய பிரச்சனை, பிஜேபி வந்து கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து ஆட்சி வந்து புடிச்சிட்டாங்க. மக்களுக்கு வந்து முழுசா வந்து ஃபுல்லா வந்து வெறுப்பு ஏற்பட்டுருச்சு. இந்திய மக்கள் முழுக்க முழுக்க வந்து பிஜேபி கிட்ட இருந்து நமக்கு சுதந்திரம் கிடைச்சா போதும், இந்த RSS கும்பல் கிட்ட இருந்து சுதந்திரம் கிடைச்சா போதும்னு ஒரு முக்கியமான மனநிலையில வந்து நிக்கிறாங்க மக்கள் இந்தியா ஃபுல்லா. அதுதான் இப்ப நாங்க போய் வந்து இவிஎம் எதிராக பிரச்சாரம் பண்ணும்போது மக்கள் வந்து இதுதான் தேவை, இதுதான் தேவையான விஷயம், எந்த கட்சியுமே இது பேசுறதுக்கு வந்து ஆள் கிடையாது அப்படிங்கிறத மக்கள் வெளிப்படுத்துறாங்க. நாங்க இந்தியா ஃபுல்லா போய் பார்த்ததுல பிஜேபிக்கு எதிராக வந்து யாருமே இல்ல, பேசுறதுக்கு வந்து யாருமே கிடையாது, சும்மா போலிகள் தான் இருக்காங்களே தவிர இவிஎம் மிஷின் தான் முக்கியமான பிரச்சனை. இதுக்காக வந்து போராடுறதுக்கு நாங்க வந்து எல்லாரையும் போய் சந்திச்சோம். கட்சி தலைவர்களை வந்து நேரடியா போய் வந்து சிபிஎம்ல இருந்து, சிபிஐல இருந்து, எஸ்டிபிஐல இருந்து, காங்கிரஸ்ல இருந்து டெல்லியில போய் வந்து இவங்களோட கட்சி தலைமையை வந்து நேரடியா போய் சந்திச்சு இது மாதிரி வந்து இவிஎம் பிரச்சனைக்கு எதிராக போராடுங்கன்னு சொல்லி சொன்னோம். யாருமே எலெக்ஷன் போராடினாதான் 2024 பிஜேபி வீழ்த்த முடியும்னு சொல்லி நாங்க சொன்னோம். யாருமே வந்து கேட்கல. மக்கள் வந்து அவ்வளவு பெரிய மக்கள் வந்து திரள் கூடி இந்தியா ஃபுல்லா மகாராஷ்டிரால கூடி மக்கள் போராட்டம் பண்றாங்க, ரேலி நடத்துறாங்க. டெல்லியில வந்து லட்சக்கணக்கான மக்கள் கூடி இவிஎம் மிஷின் வேணா வாக்கு சீட்ல தேர்தல் நடத்துன்னு சொல்றாங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து பெட்டிஷன் கொடுக்குறாங்க. யாருமே கேட்கறது தயாரா இல்ல. இந்த சூழ்நிலையில வந்து என்ன முக்கியமான தேவை இருக்கு நாட்டுல அப்படின்னா இவிஎம்க்கு எதிராக போராடுறதுக்கு ஒரு கட்சி தேவை. பிஜேபி RSS உண்மையா வீழ்த்துறதுக்கு போராடுறதுக்கு ஒரு கட்சி தேவை.
அதை வந்து நாங்க ஃபுல்லா பாத்துட்டோம். எந்த கட்சியும் அதுக்கு தயாரா இல்ல. அதனால வந்து நம்ம வந்து களத்துல நிக்கிறோம், நம்ம வந்து உருவாக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்து வந்திருக்கோம். அதனால இந்த கட்சியை வந்து உருவாக்குறதுக்கான பணிகள் ஈடுபடுறோம். இந்த கட்சியோட தலைவர் வந்து அப்பா ஆனந்தன். அப்பா வந்து 43 வயசுல வந்து கவர்மெண்ட் வேலையை வந்து விட்டுட்டு அப்பா வந்து அக்ரி இன்ஜினியரிங்ல ஜேஏ வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு சாதாரண ஒரு மூட்டை தூக்குற தொழிலாளியோட மகன். எங்க தாத்தா வந்து மூட்டை தூக்கி தான் வந்து எங்க அப்பா வந்து படிக்க வச்சாரு. வீட்டுல வந்து 8 குழந்தைங்க, 8 குழந்தைங்களை வந்து வளர்த்தாங்க. அப்பா வந்து படிக்க வச்சாங்க. எங்க தாத்தா வந்து இறந்துட்டாரு. எங்க தாத்தா வந்து அவர் வந்து ஒரு 44 வயசுலயே வந்து இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் அப்பா தான் ஃபுல்லா வந்து குடும்பத்தை பாத்துக்க வேண்டிய பொறுப்பு எல்லாமே, தம்பி தங்கச்சிகள்ல இருந்து எல்லாத்தையும் வந்து வளர்த்து ஆளாக்குனது, கல்யாணம் முடிச்சு கொடுத்தது எல்லாமே அப்பா தான். குடும்பத்துல வந்து அப்பாவுக்கு வந்து பொறுப்பு இருந்தனால அதை வந்து அப்பா வந்து தொடர்ச்சியா வந்து குடும்ப விஷயங்கள்ல தலைமை தாங்கி அதை வந்து ஃபுல்லா வந்து பாத்துக்கிட்டாங்க. அதே அனுபவம் வந்து அப்பா வந்து ஒரு 18 வயசுல வந்து வேலைக்கு போயிட்டாங்க. டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு 18 வயசுல அரசாங்க பணிக்கு போயிட்டாங்க. அங்க போய் வந்து அவங்க சார்ந்த ஊழியர்கள், அப்பா கூட வேலைக்கு சேர்ந்தவங்க வந்து நிரந்தரம் இல்லாத எம்ப்ளாயிஸா வந்து இருந்தாங்க. தற்காலிகமான எம்ப்ளாயிஸா தான் வந்து அவங்கள வந்து கவர்மெண்ட்ல வந்து சேர்த்திருந்தாங்க. அதுக்காக வந்து நம்ம எங்களை வந்து நிரந்தரப்படுத்தணும், எங்களுக்கு வந்து சம்பள உயர்வு வேணும்னு சொல்லிட்டு போராடுறதுக்காக ஒரு அசோசியேஷன் வந்து உருவாக்குனாங்க. அந்த அசோசியேஷனுக்கு அப்பா தான் தலைவரா இருந்தாங்க. அதுல கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸ், அதுல கிடைச்ச போராட்ட உணர்வு, அதுல இருந்து அப்பா வந்து அரசூழியர் சங்கத்துக்கு வந்து உள்ள போறாங்க. TNGA அரசூழியர் சங்கம். ஊட்டியில வந்து அங்க வந்து வேலை பாக்குறாங்க. கரூர்ல வந்து அரசு ஊழியர் சங்கத்துல வந்து வேலை பாக்குறாங்க. அதுல ஃபுல்லா வந்து போராட்டம் பண்ணி நான் வந்து ஒரு 6th படிச்சுட்டு இருக்கும் போதே வந்து இப்ப ஜெயலலிதா வந்து ஆட்சி, ஜெயலலிதாவோட ஆட்சி அப்ப வந்து தீவிரமான போராட்டம், அரசு ஊழியர் சங்கம், அரசு ஊழியர்கள் எல்லாமே போராடி நிறைய பேரை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. முக்கியமா வந்து கடைசியில வந்து ஒரு 999 பேரை வேலைக்கே எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஜெயலலிதா வந்து கடைசியா வந்து ஒரு ஆர்டர் எல்லாம் போட்டிருந்தாங்க. அதுல வந்து அப்பா ஒருத்தர். ஏன்னா வந்து கரூர்ல வந்து ரொம்ப தீவிரமா வந்து அப்பா வந்து அந்த போராட்டத்துல வந்து முன்னாடி நின்னாங்க. வேலைக்கே எடுத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஜெயலலிதா வந்து கடைசியா நின்றுட்டு இருந்தாங்க. அதுல அப்பா ஒருத்தர். இது மாதிரி நான் வந்து சின்ன வயசுல அப்பா வந்து அப்பாவை அரெஸ்ட் பண்ணி திருச்சி சிறையில, அதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அப்பாவுக்கு வந்து சிறை அனுபவம், திருச்சி சிறையில வந்து வச்சிருந்தாங்க. எல்லாமே வந்து நாங்க வந்து சின்ன வயசுல இருந்தே பாத்துட்டு இருக்கிறது என்னன்னா, அப்பா எப்பவுமே இப்ப நாங்க வந்து எப்படி உங்கள்ட்ட வந்து அரசியல் விஷயங்கள் பேசுறோமோ அது மாதிரி எங்க வீட்டுல எப்பவுமே அரசியல் விஷயங்கள் தான் பேசுவோம், சமுதாய விஷயங்கள் தான் பேசுவோம். சமுதாயம் ஏன் இவ்வளவு மோசமா இருக்கு, நம்ம நாடு வந்து எல்லா வளங்களுமே இருக்க நாடு, மற்ற நாடுகள்ல கூட வந்து பனி இருக்கும், நிறைய விவசாயம் எல்லாம் வந்து பண்ணவே முடியாத சூழ்நிலை இருக்கும். இங்க வந்து எல்லாமே நிலவளம் நீர்வளம் எல்லாமே வந்து இருக்கக்கூடிய ஒரு நாடு நம்ம நாடு வந்து. ஆனா இங்க வந்து நம்ம வந்து மக்களும் இருக்கோம், மக்களும் வந்து ஏகப்பட்ட மக்கள் இருக்கும். உலகத்திலே வந்து ரெண்டாவது பாப்புலேஷன்ல இருந்து இன்னைக்கு ஒன்னாவது பாப்புலேஷன் வந்துருச்சு. அந்த அளவுக்கு மக்கள் இருக்கும். உழைப்பு வந்து நம்மளால கொடுக்க முடியும். எல்லாமே இருந்துமே ஏன் வந்து நம்ம ஏன் வந்து இவ்வளவு கஷ்டத்துல இருக்கோம், மக்கள் ஏன் இன்னும் வறுமையில இருக்காங்க? தினந்தோறும் வந்து காலையில வேலைக்கு போனா நைட்டு வரைக்கும் வந்து ஃபுல்லா வேலை பார்த்து சக்கையா பிழிஞ்சு எடுத்துட்டு, அது வந்து ஐடி எம்ப்ளாயா இருந்தாலும் சரி, சாதாரணமா போய் ஒரு நூல் மில்ல வேலை பார்த்தாலும் சரி, சாதாரணமா போய் வந்து கட்டட தொழிலாளியா இருந்தாலும் சரி, ஃபுல்லா வந்து சக்கையா புழிஞ்சு எடுக்கிறாங்க. ஆனா வந்து அவங்களுக்கு வந்து கடைசியா மிஞ்சுறது என்னன்னா வாழ்க்கையில எதுவுமே கிடையாது, கடைசியா நோய் தான். எல்லா மக்களும் வந்து கடைசியா நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். சந்தோஷமா மனிதர்கள் வாழலாம். இதெல்லாம் வந்து ஏன் வந்து அரசாங்கம் வந்து செய்ய மாட்டாங்க?
ஒரு நல்ல அரசாங்கத்தை, அப்படிப்பட்ட அரசாங்கத்தை வந்து உருவாக்குறதா நம்மளோட எய்ம்னு சொல்லிட்டு சின்ன வயசுல இருந்து இதை பத்தி தான் வீட்டுல வந்து நாங்க வந்து தொடர்ச்சியா பேசுவோம். நான் வந்து லா முடிச்சிருக்கேன். நான் வந்து சட்டம் படிக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணது எதுக்காகனா, இந்த விஷயங்கள்லாம் தெரியும், சின்ன வயசுல இருந்து சமுதாய விஷயங்கள் தெரியும், சட்டமும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துலதான் நான் வந்து சட்டம் படிச்சேன். என்னோட தங்கை நிரஞ்சனாவும் வந்து அதுக்கான சூழ்நிலை ஏற்பட்டுச்சு, அவங்க சட்டம் படிச்சாங்க. ஃபுல்லாவே இந்த சூழ்நிலையில தான் இருக்கும். அரசூழியர் சங்கத்துல இருந்தாங்க. அதுக்கடுத்து வந்து அப்பா வந்து வேலையை விட்டாங்க. 2008ல வந்து இதுக்கு மேல நம்மளால வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயா இருந்துட்டு சமுதாய விஷயங்களை வந்து நம்மளால ஈடுபட முடியாதுன்னு சொல்லிட்டு 43 வயசுல வந்து அப்பா வந்து வேலையை விட்டாங்க. ஒரு 15 லட்ச ரூபா வந்து ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் வந்துச்சு. அதை முழுக்க முழுக்க வந்து சமுதாயத்துக்கு தான் செலவு பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருமே கவர்மெண்ட் எம்ப்ளாயினா ஒரு வீடு கட்டுவாங்க, வீடு கட்டுறதுக்கு செலவு பண்ணுவாங்க லட்சக்கணக்கில், அதெல்லாம் கிடையாது. கார் வாங்குவாங்க, அது கிடையாது. பிள்ளைங்களுக்கு வந்து படிப்பு செலவுன்னு சொல்லி பண்ணுவாங்க. நான் எனக்கும் என் தங்கச்சிக்கு வந்து படிப்பு செலவு கிடையாது. ஏன்னா நாங்க ரெண்டு பேருமே வந்து நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் தான். ஏன்னா சமுதாய விஷயங்கள் சொல்லி கொடுக்கறதோட படிப்புமே அப்பா வந்து ஃபுல்லா வந்து கைட் பண்ணுவாங்க, இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாவே கைட் பண்ணுவாங்க. நாங்க ரெண்டு பேருமே, நான் வந்து 10th வந்து 478 மார்க் வாங்கினேன். என் தங்கை வந்து நிரஞ்சனா வந்து 491 மார்க், 12thலயுமே 1141 மார்க், 1100 மார்க், இப்படி வந்து நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் தான். அதனால எங்களுக்கு வந்து படிப்பு செலவு கிடையாது. கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிக்க வச்சாங்க. கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் பெரும்பாலும் வந்து பிரைவேட் ஸ்கூல்ல வந்து படிக்க வைப்பாங்க. ஆனா நான் வந்து 5th வரைக்கும் வந்து பிரைவேட் ஸ்கூல்ல படிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து இல்ல தமிழ் மீடியத்துல படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அப்பாவும் முடிவு பண்ணி நான் வந்து 6thல இருந்து தமிழ் மீடியம் படிச்சேன். நிரஞ்சனா வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து 12th வரைக்குமே வந்து தமிழ் மீடியம் தான், ஃபுல்லாவே கவர்மெண்ட் ஸ்கூல் தான். காலேஜும் வந்து கவர்மெண்ட் காலேஜ் தான். அதனால அதுக்கான செலவுகள் எதுவுமே இல்ல. ஏதாச்சும் சளி காய்ச்சல் அது மாதிரினா உடனே வந்து ஆஸ்பத்திரிக்கு போகாம முடிஞ்ச வரைக்கும் நம்மளே வந்து சரி பண்றது, இது மாதிரி எல்லாமே சிம்பிளான லைஃப். சொந்த வீடு கிடையாது, சொந்த வீடு கட்டல, அதுக்கான செலவு இல்ல. அதே மாதிரி வந்து மருத்துவ செலவு கிடையாது, அதே மாதிரி வந்து கல்வி செலவு கிடையாது. இது எல்லாத்தையுமே வந்து சமுதாயத்துக்காக செலவு பண்ணாங்க அப்பா. ஃபுல்லாவே சமுதாயத்துக்காக தான். அரசாங்க ஊழியரா இருந்து ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடியே, VRS கொடுக்கறதுக்கு முன்னாடியே அப்பா வந்து தனிப்பட்ட முறையில வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ணாங்க. JSF சொல்லிட்டு ஜாப் சீக்கர்ஸ் ஃபெடரேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு உருவாக்குனாங்க. வேலை கோருவோர் சங்கம். ஃபுல்லா வந்து இளைஞர்கள் வந்து வேலை இல்லாத இளைஞர்கள் வந்து நிறைய உருவாயிட்டு இருக்காங்க. அரசாங்கம் வந்து அதுக்கான எந்த திட்டமே உருவாக்காம இருக்காங்க. அதுக்கான திட்டம் வகுக்கணும். நம்ம இளைஞர்களுக்கு வந்து எப்படி வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கணும், அதுக்கான திட்டம் என்ன அப்படிங்கிறதுக்காக வந்து ஃபுல்லா வந்து தெளிவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சங்கம் உருவாக்குனாங்க. நிறைய இளைஞர்களை வந்து சேர்த்தாங்க. அதை வச்சு நிறைய போராட்டங்கள் நடத்துனாங்க. அதெல்லாம் வந்து மீடியாக்கள்ல அந்த காலத்திலே வந்து கரூர் மாவட்டத்தில் திடீர் புரட்சி, வேலையில்லாத இளைஞர்கள் அப்படிங்கிற அளவுக்கு எல்லாம் செய்தி வர அளவுக்கு நிறைய போராட்டங்கள் நடத்தினாங்க. முக்கியமா அப்பா வந்து ஜாப் விட்டதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, MP எம்எல்ஏக்களுக்கு வந்து சொத்து சேர்க்கணுங்கிற ஆசை இல்லாதவங்க, சொத்து வேணாம் எனக்கு சொத்து வேணாம்னு சொல்லி எழுதி கொடுக்கறவங்க மட்டும்தான் MP MLA ஆகணும். அப்படிப்பட்டவங்க வந்து MP MLA இருந்தா மட்டும்தான் நாடு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அதுக்காக வந்து ஒரு சைக்கிள் பயணம் தமிழ்நாடு ஃபுல்லா போனாங்க. அதே மாதிரி வந்துட்டு கன்னியாகுமரியில இருந்து சென்னை வரைக்கும் வந்து நடைப்பயணம் வந்து போயிருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க எத்தனையோ சைக்கிள் பயணம். சின்ன வயசுல ஃபுல்லாவே வந்து சைக்கிள் பயணம் போறோம்னு சொல்லிட்டு ஃபுல்லா வந்து அப்பா வந்து தனியா போவாங்க, நிறைய இளைஞர்களை கூப்பிட்டு போவாங்க.
வீட்டுக்கு வந்து வந்தாங்க அப்படின்னா கால்லாம் ஃபுல்லா வந்து புண்ணா இருக்கும். அந்த அளவுக்கு வந்து ஃபுல்லாவே வந்து சமுதாய விஷயங்கள் மட்டும்தான் அப்பா வந்து பண்ணிட்டு இருக்கிறது வந்து சமுதாய விஷயங்கள் மட்டும்தான் வந்து அரசாங்க ஊழியரா இருக்கும் போது அதான் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமும் விஆர்எஸ் கொடுத்ததுக்கு அப்புறமும் ஃபுல்லாவே வந்து அதான். அதுக்கப்புறம் எத்தனையோ உண்ணாவிரத போராட்டங்கள், டாஸ்மாக மூட சொல்லி எத்தனையோ போராட்டங்கள், லஞ்ச ஊழலுக்கு எதிராக எத்தனையோ போராட்டங்கள், அதே மாதிரி வந்து தமிழ் மொழி வந்து காலி பண்றாங்கன்னு சொல்லிட்டு அதுக்காக வந்து உயர்நீதிமன்றத்துல வந்து தமிழ் மொழி கொண்டு வரணும், அதுக்கான உண்ணாவிரத போராட்டங்கள், ஜாதி மத பிரிவினைகளை வந்து உருவாக்கிட்டு இருக்கக்கூடிய RSSக்கு எதிராக வந்து எத்தனையோ போராட்டங்கள். கடைசியா வந்து இவ்வளவு போராட்டங்கள் பண்றோம், மக்கள் எல்லாருமே வந்து இது மாதிரி தப்பான விஷயங்களை கேட்கறோம், எல்லாமே பண்றோம், ஆனா ஏன் வந்து எதுவுமே செய்ய மாட்டானுங்கன்னு சொல்லி இப்ப யோசிக்கும் போதுதான் கடைசியா வந்து EVM பிரச்சனை பெருசாக்கணும் தான் அப்பாவோட முக்கியமான பங்கு இருக்குது. EVM பிரச்சனைக்கு எதிராக ஸ்டார்டிங்ல வந்து தொடர்ச்சியா போராடினது வந்து அப்பா தான். EVM machine வச்சுதான் இவனுங்க வந்து திருட்டுத்தனம் பண்றானுங்கன்னு சொல்ற அந்த உண்மையை வந்து ஃபுல்லா வந்து கண்டுபிடிச்சு அதுக்கான போராட்டங்கள். இது மாதிரி வந்து அப்பாவோட வாழ்க்கை முழுக்க முழுக்கவே வந்து ஃபுல்லாவே வந்து போராட்ட களங்கள் தான். இப்ப நாங்க வந்து வந்திருக்கோம் அப்படின்னா அப்பா வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்து நாங்க வந்து வரல, எங்க அப்பாவை பாக்குறோம், நாங்க வந்து போராடுறோம். இது மாதிரி ஒருத்தவங்க கூட வந்து யார் இருந்தாலுமே இதுதான் வந்து எனக்கு தோணும், இது மாதிரிதான் வாழணும், உண்மையான மனிதனா இப்படிதான் இருக்கணும். இப்ப நான் வந்து நிறைய தடவை சொல்லணும்னு நினைப்பேன். அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து சமுதாயத்துக்கு தலைமை தாங்கணும் அப்படிங்கிறது வந்து என்னோட ஸ்ட்ராங்கான கருத்து. இப்ப மக்களுக்கான போராடும் கட்சி அப்படிங்கறதுல வந்து தலைவன் சொல்லிட்டு அப்பா போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன். நான் தலைவர் ஆனந்தன் சொல்லிட்டு நம்ம தான் சொல்லிடணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கே அப்பா வந்து இல்லப்பா நம்ம எல்லாம் கட்சி எல்லாமே உருவாக்கும் போது அதுக்கான முடிவுகள் எல்லாருமே சேர்ந்து எடுக்கலாம்னு சொல்லி சொன்னாங்க. அதெல்லாம் இல்ல, யார் வந்து இந்த விஷயங்களை வந்து முன்னாடி நின்று பண்றாங்களோ அவங்க தான் தலைவரா இருக்குன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி தலைவர் வந்து மக்களுக்கான போராடும் கட்சியோட தலைவர் ஆனந்தன் சொல்லி முடிவு பண்ணியிருக்கோம். இப்ப இது இந்த பயணம் வந்து எப்படி போகும், இதுல வந்து நிறைய பேர் வந்து இணையணும்னு நினைக்கிறாங்க. இது சம்பந்தமான விஷயங்களை அப்ப பேசுவோம்.
அதாவது ஒரு அரசியல் வந்து முழுசா தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் நான் சின்ன வயசுல இருந்து வளர்ந்தேன். எங்க தாத்தா வந்து ஒரு அரசியல்ல ரொம்ப தீவிரமா இருக்கக்கூடியவர், காங்கிரஸ், பழைய காங்கிரஸ்காரர். அவர்கிட்ட தான் நான் வளர்ந்தேன், தேனியில தான் வளர்ந்தேன். கிட்டத்தட்ட வந்து 1975 காலகட்டத்தில இருந்து அரசியல் வந்து எனக்கு தெரிய ஆரம்பிச்சது. அப்போ வந்து இந்திய அரசியல்ல வந்து பெரிய ஒரு கொந்தளிப்பான காலகட்டம். எமர்ஜென்சி, இந்திரா காந்தி அவர்கள் பிரைம் மினிஸ்டரா இருந்தாங்க. இந்தியாவில் வந்து அவசர நிலை கொண்டு வந்தது. அதே மாதிரி தமிழ்நாட்டில் திமுக கருணாநிதியோட ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணது 1976 ஜனவரி 30ல. அதே இது அது தொடர்ந்து வந்து ஜனதான்னு ஒரு புதுசாக ஒரு கட்சி உருவானது. இந்திரா காந்தி வந்து அந்த எலெக்ஷன்ல வந்து 1977 எலெக்ஷன்ல இந்திரா காந்தி தோற்கடிக்கப்பட்டது. இப்படி நிறைய ஒரு பெரிய கொந்தளிப்பான காலகட்டம் அரசியல்ல அந்த 75 காலகட்டத்துல வந்து நம்ம சொல்லலாம். அப்ப இருந்து வந்து அரசியலை வந்து இந்திய அரசியலை கவனிக்கக்கூடிய வாய்ப்பு வந்து எனக்கு இருந்து. ஏன்னா எங்க தாத்தா கூட நான் இருந்ததுனால தேனியில வந்து எங்க வீட்டுக்கு பக்கத்துல வந்து ஒரு பொதுக்கூட்ட திடல், அங்க வந்து நிறைய கூட்டங்கள் நடக்கும், பப்ளிக் மீட்டிங்ஸ் நடக்கும். அந்த மீட்டிங்ஸ் போய் வந்து எங்க தாத்தா கூட்டு போவார். அவர் கூட போய் வந்து எப்படி நான் எப்படி நந்தினி என் கூடவே இருந்து வளர்ந்ததோ அது மாதிரி நான் எங்க தாத்தா கூடவே இருந்து வளர்ந்தேன்.
அப்ப அந்த தாக்கம் வந்து எனக்கு சின்ன வயசுல இருந்ததுனால அரசியலை பத்தி முக்கியமா வந்து ஆல் இண்டியா பாலிடிக்ஸ் அரசியல் தெரிய ஆரம்பிச்சதே வந்து அகில இந்திய அரசியல் தான் எனக்கு முழுசா முதல்ல தெரிய ஆரம்பிச்சது. அதுக்கு உட்பட்டதான், அகில இந்திய அரசியலுக்கு உட்பட்டதான் வந்து தமிழ்நாட்டு அரசியல் அப்படிங்கிற புரிதல் ஆரம்பத்துல இருந்தே வந்தது. அந்த அடிப்படையில வந்து அரசியல் விஷயங்களை தொடர்ந்து பத்திரிகைகள் படிக்கிறது, வாதங்களை கவனிக்கிறது, பொதுக்கூட்டங்களை கலந்துக்கிறது, இப்படி ஒரு அரசியலோட கலந்துதான் வாழ்க்கை வந்து நடந்துகிட்டே இருந்தது. இதுக்கிடையில வந்து படிக்கிறோம், படிச்சு முடிக்கிறோம். அரசாங்க பணிக்கு 1984 கடைசியில நான் வந்து முதல்ல பிடபிள்யூடியில வேலை பார்த்துட்டு இருந்தேன். அது பிறகு வந்து வேளாண்மை பொறியியல் துறையில உதவி மண்வள பாதுகாப்பு அலுவலராக பணியில் சேர்ந்து அப்புறம் ஜேஇ ப்ரொமோஷன் ஆனேன். அங்க வந்து என்ன மாதிரி வந்து நிறைய இளைஞர்கள் ஒரே காலகட்டத்தில் ஒரு 600 பேர் வேலை சேர்ந்து அவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள். அதுக்காக ஒரு சங்கத்தை உருவாக்கி அந்த சங்கத்திலே வந்து நான் வந்து பொறுப்புகள் எடுத்து மாநில அளவில் மாநில தலைவராக இருந்து ஒரு ரொம்ப சின்ன வயசுலேயே ஒரு 20-21 வயசுலேயே வந்து எனக்கு வந்து செக்ரட்டேரியட்ல வந்து என்ன நடக்குது, தலைமைச் செயலகம், தமிழ்நாட்டோட தலைமைச் செயலகம் வந்து எப்படி இயங்குது, அங்க அமைச்சர்கள் எப்படி இயங்குறாங்க, எப்படி அதிகாரிகள் IAS அதிகாரிகள் எப்படி இயங்குறாங்க, அந்த சிஸ்டம் அரசாங்கத்தோட பிரெயின் அதுதான், தமிழ்நாடு அரசாங்கத்தோட பிரெயின்னா செக்ரட்டேரியட் தான். அப்ப அங்க போய் வந்து அந்த விஷயங்கள் பூரா தெரிஞ்சது. அது மட்டும் இல்லாம நான் வந்து ஒரு களப்பணியாளராக இருந்தேன். வேளாண்மை பொறியியல் துறையில ஒரு களப்பணியாளராக இருந்ததுனால நிறைய கிராமங்கள்ல மக்களோட இன்டராக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு வந்து டே டு டே அன்றாட வந்து மக்களை விவசாயிகளை சந்திக்கிறது, கிராமங்களுக்கு போறதுதான் என்னுடைய வேலையே. அது பல்வேறு மாவட்டங்களில் வேலை பார்த்தேன். தேனி மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், அதே மாதிரி நீலகிரி மாவட்டம், இப்படி பல்வேறு ஈரோடு மாவட்டம், இப்படி பல இடங்கள்ல வேலை பார்த்து படிப்படியா வந்து இடதுசாரி அரசியலை கத்துக்க ஆரம்பிச்சுக்கிறோம். அரசூழியர் சங்கத்துல போய் வந்து ஒரு தொழிற்சங்க அனுபவங்கள், சிஐடி மாதிரியான தொழிற்சங்கத்தோட தொடர்புகள், சிபிஎம் மாதிரியான கட்சி தொடர்புகள், இப்ப அந்த அரசியல் இடதுசாரி அரசியல், மார்க்சிய அரசியலே வந்து கத்துக்க ஆரம்பிச்சேன். அப்ப இந்த பின்னணியில தான் வந்து தமிழ்நாட்டை பத்தி, மக்களுடைய வாழ்க்கையை பத்தி, நம்ம நாட்டை பத்தி வந்து ரொம்ப தீவிரமா சிந்திக்க ஆரம்பிச்சோம். இருக்கிற சூழ்நிலையை வந்து புரிஞ்சுக்க ஆரம்பிச்சோம். அரசு பணியில இருந்து நான் வெளியில வந்து முழுசா இதில் ஈடுபடணும்னு சொல்லிட்டு 2008 VRS கொடுத்துட்டு வந்துட்டேன். ரெண்டு குழந்தைங்க, குடும்பம் வந்து செட்டில் ஆகாத குடும்பம். நந்தினி இப்ப 10th படிச்சுக்கிட்டு இருந்துச்சு, நிரஞ்சனா வந்து 5th படிச்சுக்கிட்டு இருந்துச்சு. ரெண்டு குழந்தைகளையும் வச்சுக்கிட்டு எப்படி நீ வேலையை விடுறேன்னு சொல்லி ஏகப்பட்ட எதிர்ப்பு, குடும்பத்துல எதிர்ப்பு, நண்பர்கள் எல்லாமே பெரிய எதிர்ப்பு தான். ஆனா வந்து இல்ல, நம்ம வந்து ஒரு இலக்கு நோக்கி போகணும். வயசு அப்ப எனக்கு 42 43 வயசு ஆயிடுச்சு. அப்ப ஓரளவுக்கு வந்து உடம்புல தெம்பு இருக்கிற காலத்துல நம்ம வேலை செஞ்சாகணும். 60 வயசு வரைக்கும் சர்வீஸ்ல இருந்துட்டு ரிட்டையர்மெண்ட் ஆகி நம்மளை பாத்துக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். அப்ப போய் நம்ம போய் சமுதாயத்துக்கு என்ன செய்ய முடியும்? அதனால கொஞ்சம் உடம்புல வலு இருக்கும் போதே வந்து நம்ம முழுசா இறங்கி சமுதாய பணிகள் செய்யணும்னு சொல்லி தான் VRS கொடுத்துட்டு வந்தேன். ஓரளவுக்கு பென்ஷன் கிடைச்சது. அந்த ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் இன்னைக்கு வரைக்கும் நான் பென்ஷன் வாங்கிட்டு இருக்கேன். 36,000 பென்ஷன் வாங்குறேன், ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் இது எல்லாத்தையுமே நந்தினி சொன்ன மாதிரி முழுக்க முழுக்க குடும்பத்துக்கு சிம்பிளா என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுட்டு முழுக்க வந்து சமுதாய பணிகளுக்கு ஈடுபடுத்துறது அப்படின்ற அந்த அடிப்படையில தான் இந்த சமுதாய பணிகளை செஞ்சுட்டு இருக்கிறோம். அதே மாதிரி நந்தினியை திருமணம் பண்ணிருக்கக்கூடிய குணாவுமே வந்து என்னுடைய நண்பர், நீண்ட காலமா என் கூட வேலை பார்த்த நண்பருடைய பையன் தான் அவரு. அவருக்கு சின்ன வயசுல இருந்து எனக்கு நல்லா தெரியும். எல்லாம் வந்து ஒரே ஒன்னா வளர்ந்தவங்க தான் நந்தினி குணா எல்லாமே. அந்த அடிப்படையில் அவருக்கும் வந்து சமுதாய சிந்தனை, அது ஒரு இடதுசாரி பின்னணி கொண்ட குடும்பம் தான் அவருடைய குடும்பமும். அவருமே வந்து முழுக்க நம்முடைய செயல்பாடுகள், சிந்தனை, பல்வேறு அனுபவங்களுக்கு பிறகு அவரும் பல்வேறு அமைப்புகளெல்லாம் வேலை பார்த்து கடைசியா வந்து இல்ல இதுதான் சரியான வழிமுறையா இருக்குன்னு சொல்லி நம்ம கூட வந்து இணைஞ்சு இப்ப அந்த பணியில் ஈடுபடுறாரு. நந்தினி திருமணம் பண்ணியிருக்காரு. அவரும் தன்னுடைய, அவர் ஒரு IT employee, பிடெக் ஐடி முடிச்சவர், அவர் ஒரு பணியில இருந்தாரு, அவரும் சேவிங்ஸ் வச்சிருந்தாரு. அதையும் வந்து நீங்க சமுதாய பணிக்கு செலவு பண்ணிட்டு இருக்கோம். இப்படி வந்து இந்த இதுதான் இந்த பின்னணியில வந்து சில அமைப்பு எல்லாம் கூட இடையில உருவாக்கணும். ஆனா எந்த அமைப்பு உருவாக்கணுமே கடைசியில் அதுல RSS காரன் உள்ள வந்துடுறான். அவன் உள்ள வந்து குழப்பம் பண்றது இந்த வேலையை தொடர்ந்து அப்ப அவங்களையும் சமாளிச்சு நம்ம வந்து இந்த வேலையை செய்ய வேண்டியிருக்கு. அப்படிங்கிறதுனால நம்ம வந்து தனியாவே இயங்கிட்டு இருக்கோம். நம்ம 4 பேர், ஒரு நானு, நந்தினி, நிரஞ்சனா, குணா, இந்த டீம் வந்து என்ன செய்ய முடியுமோ அதை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். 2024 எலெக்ஷன்ல மிகப்பெரிய அனுபவம் கிடைச்சது இந்திய மக்களுக்கும் சரி நமக்கும் சரி. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எந்த கட்சியுமே வந்து RSS மீறி செயல்படக்கூடிய கட்சி இல்லை அப்படிங்கிற தெளிவான புரிதல் இப்போ வந்து வந்துருச்சு. அதுக்கு முன்னாடியே தெரியும் மக்களுக்காக இவங்க எல்லாம் வந்து எல்லாம் சிண்டிகேட் போட்டுக்கிட்டு ஒருத்தனுக்கு ஒருத்தன் வந்து சம்பாரிச்சுட்டு இருக்கானுங்க, ஷேர் பண்ணிக்கிறானுங்க, மக்களை வந்து ஏமாத்தி கொள்ளையடிக்கிறது தான் அவனுக்கு அரசியலை நடத்துறானுங்கன்றதெல்லாம் தெரிஞ்சிருச்சு. இடதுசாரி அரசியல் கூட இதுக்கு கட்டுப்பட்டு தான் நீங்க நிக்குது அப்படிங்கறதெல்லாம் கூட புரிஞ்சிருச்சு. அதனாலதான் அதுல இருந்து நான் வெளியில வந்து தனியாக செய்யணுன்ற முயற்சிக்கு ஆரம்பிச்சோம். ஆனா இந்த 2024 எலெக்ஷன் முடிவு வந்து EVM தான் பிரச்சனை அப்படிங்கிறது தெள்ள தெளிவா முன்னாடியே தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சு இந்திய மக்கள் பூராமே EVM வேண்டாம்னு நிக்கிறான். எந்த கட்சியுமே ஏதாவது ஒரு கட்சி வந்து EVMல இந்த எலெக்ஷன் நடத்தக்கூடாது, நடத்த விட மாட்டோம்னு சொல்லி உறுதியா நின்றிருந்தா 2024 தேர்தலே இந்தியாவுக்கு வந்து ஒரு நல்ல காலம் பிறந்திருக்கும், முடிஞ்சிருக்கும். அரசியலே கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்திருக்கும். வேற ஒரு டைரக்ஷன் நோக்கி இந்தியா வந்து பயணப்பட ஆரம்பிச்சிருக்கும் இந்த 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு பிறகு. ஆனா செயற்கையா என்ன பண்றாங்க, எல்லா கட்சியுமே வந்து ஒத்து போய் பிறகு இந்தியா கூட்டணி சொல்லி எல்லா எதிர்கட்சியும் சேர்ந்து நிக்கிறானுங்க. மக்கள் பூரா 80% 90% மக்கள் வந்து பிஜேபிக்கு எதிராக இருக்காங்க இந்தியாவில. அதான் உண்மை. எல்லா பக்கமும் போய் பார்த்து சொல்றோம். இவனுங்க தமிழ்நாட்டுல கதை சொல்ற மாதிரி அங்க எங்களுக்கு மத வெறிகள் அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. எல்லாம் வந்து அன்றாட வாழ்க்கை சிக்கல்ல தான் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல இருக்கிற கூட இருக்கிற அளவு கூட சூழ்நிலைகள் வந்து கிடையாது. அங்க 10 ரூபா 20 ரூபாய்க்கே அங்க சிரமப்பட்டு இருக்காங்க. டெல்லி வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம், எல்லா மாநிலம் போய் பார்த்துட்டு தான் சொல்றோம். அப்ப இதுக்கெல்லாம் காரணம் வந்து அங்க ஆளுங்கட்சி, மாநிலத்திலே ஆளுங்கட்சி பிஜேபி தான், மத்தியில ஆளுங்கட்சி பிஜேபி தான். அப்ப தங்களுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் காரணம் இவனுக்கு தான். யார் மேல கோவம் வரும்? இவனு மேல தானே கோவம் வரும். RSS மேல, பிஜேபி மேல, சங்கி மேல. அப்ப எப்படி இவனுக்கு ஓட்டு போடுவாங்க? அப்ப இதுதான் அங்க உண்மை. பிஜேபி RSSக்கு எதிரான மனநிலையில தான் இந்தியா பூரா இருக்கு. அப்ப அதை ஏமாத்திட்டு இந்த எதிர்கட்சியெல்லாம் சேர்ந்து உள்ளடி வேலை பார்த்து திருப்பி பிஜேபி கொண்டு வந்து உட்கார வச்சுட்டாங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? இவனுக்கு எல்லாம் ஒண்ணுதான், எல்லாமே RSS கட்டுப்பட்டவனுக்கு தான். அப்ப இங்க இந்திய மக்களுக்கு எதிரி யாருன்னா பிஜேபி RSS தான். பிஜேபிங்கிறது வெளிப்படையா இருக்கானுங்க. எப்படி EVMல ஃப்ராடுத்தனம் வந்து உள்ளுக்குள்ள மறைமுகமா பண்றானுங்களோ அந்த மாதிரி இந்த RSS வந்து மறைமுகமா எல்லா சதி வேலையும் இவனுக்கு தான். சதி பண்றதா அவனுக்கு வேலை. சொந்த நாட்டு மக்களை சதி பண்ணி கொல்ற கூட்டம் இவனுங்க, கொலைகார கூட்டம். அவனுடைய சுயநல அரசியலுக்காக, தங்களுடைய ஆதிக்கம் வந்து இந்தியாவில வந்து தொடர்ந்து இருக்கணுன்றதுக்காக அதுக்காக பண்ணக்கூடிய கூட்டம். அவனுக்கு தான் இந்தியா வந்து ஆதிக்கம் பண்றானுங்க. எல்லாமே இவனுக்கு கட்டுப்பட்ட அடிமைகள் தான். அவனுக்கு இன்னைக்கு அதிகாரத்தில் இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் EVM.
இவிஎம்ன்ற அந்த கருவி, அந்த கருவிகளை நடக்கக்கூடிய மோசடி, இது வந்து சாதாரண இன்னைக்கு இந்தியாவில வந்து அரசியலை கவனிக்கிற சாதாரண எளிய மனிதனுக்கு கூட தெரியும். ஓட்டு போற ஒவ்வொருத்தருக்குமே தெரியும் இது எவ்வளவு பெரிய மோசடி நடக்குது அப்படின்னு சொல்லி. அப்ப இந்த புரிதலுக்கு பிறகு அப்ப என்ன பண்றதுன்ற கேள்வி வருது. அப்ப இந்த புரிதலுக்கு பிறகு என்ன செய்யறது அப்படின்னா, மக்களுக்காக ஒரு கட்சியை உருவாக்கி ஆகணும். அதுதான் வந்து கடைசியா வரக்கூடிய கன்க்ளூஷன். இந்த 2024 தேர்தல் முடிவுக்கு பிறகுதான் நிறைய மக்களுக்கு அந்த கன்க்ளூஷன் வந்திருக்கு. அப்ப இந்த சூழ்நிலை சரியான சூழ்நிலை அப்படிங்கிறதுனாலதான் வந்து ஒரு மக்களுக்காக ஒரு கட்சியை உருவாக்கணும். சாதாரண மக்கள், நம்மளாம் சாதாரணமான ஆட்கள், நம்மகிட்ட பெரிய அளவுக்கு பொருளாதார பலம் கிடையாது. ஆனா வந்து இந்த நாடு நல்லா இருக்குன்ற உணர்வு இருக்கு, போராடக்கூடிய உணர்வு இருக்கு, இலக்கு இருக்கு, எல்லாமே தெரியும், நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா உண்மைகளும் தெரியும். சாதாரண மக்கள் அடுத்த தலைமுறைக்கு எப்படி ஒரு நல்ல வாழ்க்கையை உருவாக்கிட்டு போகணுன்ற கவலை இருக்கு, அக்கறை இருக்கு. அந்த அக்கறையில இருந்து தான் இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறோம், முன்னாடி நிக்கிறோம், போராடுறோம். இன்னைக்கு இவிஎம் பிரச்சனை இவ்வளவு பெரிய பிரச்சனையை மாறலைன்னு சொன்னா இந்தியாவில இவ்வளவு பெரிய பிரச்சனையை மாத்தணும். உண்மையை சொல்ல போனா போய் அங்கங்க போய் பத்த வச்சோம், அங்கங்க போய் வந்து இந்த பிரச்சனையை வந்து கிளப்பி விட்டோம். குஜராத்ல, சத்தீஸ்கர்ல, டெல்லியில எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ எல்லா இடங்களையும் போய் இந்த பிரச்சனையை வந்து தூண்டி விட்டோம். பஞ்சாப்ல விவசாயிகள் போராட்டம் நடத்தினாங்க, விவசாயிகள் பிரச்சனைக்காக. அங்க போய் விவசாயிகள்ட்ட பேசணும், பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள்ட்ட இந்த விஷயத்தை கொண்டு போனோம். இவிஎம் கையில் எடுங்க நீங்க உங்க போராட்டத்துல, அவங்க இந்தியா பூரா அந்த பிரச்சனையை வந்து கிளப்பி விட்டாங்க. இப்படி வந்து எந்தெந்த வகையெல்லாம் வந்து முயற்சி பண்ண முடியுமோ எல்லா வகையிலையும் முயற்சி பண்ணி இவிஎம் பிரச்சனையை வந்து பெருசாக்குனதுனாலதான் இவனுங்க ஒரு கணக்கு போட்டு வச்சிருந்தானுங்க. 2/3 மெஜாரிட்டி எப்படியாவது இந்த எலெக்ஷன்ல ஜெயிச்சிடணும், ஃப்ராட் பண்ணி வந்துடணும் அப்படின்னு சொல்லி எவ்வளவு முயற்சி எடுத்தானுங்க. 370 சீட்டு பிஜேபி தனியா வந்துடணும், 400 சீட்டு கூட்டணியா வந்துடணும்னு சொல்லி அவனுக்கு ட்ரை பண்ணதே எதுக்காகன்னா அப்படி ஒரு கருத்தை தான் கொடுத்துட்டு இருந்தானுங்க ஃபுல்லா. 2/3 மெஜாரிட்டி இருந்தா தான் இவனுக்கு நடக்கக்கூடிய அஜெண்டா பூரா செயல்படுத்த முடியும். இன்னைக்கு ஒரு நாடு ஒரு தேர்தல் சும்மா நீ கொண்டு வந்தா மட்டும் பத்தாது, கொண்டு செயல்படுத்த முடியுமா? அதை பார்லிமெண்ட்ல 3ல 2 பங்கு மெஜாரிட்டி இல்லாம எப்படி சட்டத்திருத்தம் கொண்டு வர முடியும்? அப்ப இவனுங்க நினைக்கக்கூடிய சர்வாதிகார RSS சர்வாதிகார நாடா இந்தியா மாத்தணும்னா இவனுகிட்ட 3ல 2 பங்கு மெஜாரிட்டி வேணும். அது வரவிடாம இன்னைக்கு தடுக்கப்பட்டிருக்கு. இவனுங்களுக்கு 370 400 கணக்கு பண்ணணும்னு இன்னைக்கு 240ஓட தங்களுடைய திருட்டுத்தனத்தை வந்து சுருக்கியிருக்காங்க. இவனுங்க சுருக்க வச்சிருக்கிறோம் அப்படின்னா இவிஎம் பிரச்சனை பெருசாக்கணும் தான் முக்கியமான காரணம். அப்ப இந்த பிரச்சனையை வந்து இன்னும் மேலும் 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 இருக்கிறனாலதான் அவனுங்க வந்து எது அடுத்த கட்டம் போக முடியாம தடுமாறிட்டு இருக்கானு. இந்த 6 மாசமா என்ன பண்றதுன்னு தெரியாம அவங்க அஜெண்டால அட்வான்ஸ் ஆகணும். அவனுங்க அட்வான்ஸ் ஆகி இந்தியாவை வந்து அவங்க நினைக்கிற மாதிரி ஒரு சர்வாதிகார RSS சர்வாதிகார நாடா, பிராமண ஆரிய பிராமணர்கள் ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய இந்துத்துவ நாடா வந்து அறிவிக்கணும். அதுக்கான டைரக்ஷன் அவங்களால போக முடியாம இன்னைக்கு வந்து பெரிய முட்டுக்கட்டை போட்டு இந்த 6 மாசமா நின்றுட்டு இருக்காங்க. அப்ப இவனுங்க எப்படியாவது அடிச்சு போகணும், திருப்பி மேல போகணும்னு சொல்லி முயற்சி எடுக்கிறாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்தியா கூட்டணியில எதுக்கு இவ்வளவு குழப்பங்கள், அந்த குழப்பங்கள் பூரா RSS தான் பண்ணிட்டு இருக்கான். அப்ப அந்த குழப்பங்கள் பூரா பண்ணி எதிர்கட்சியே இல்லைன்ற மாதிரி சூழலை உருவாக்கி திருப்பி வந்து அந்த இடத்துக்கு போயிடலாம் ட்ரை பண்ணலாம் பண்ணிட்டு இருக்காங்க இவனுங்க. அப்போ இதை தடுத்து இவனுங்களை வந்து பின்னாடி இழுத்து முட்டுக்கட்டை போட்டு நிப்பாட்டின மட்டும் பத்தாது, இவனுங்களை பின்னாடி இழுத்து இவனை ஒட்டுமொத்தமா பவர்ல இருந்து இவனுங்களை காலி பண்ணணும், அவங்களோட ஆதிக்கத்தை வீழ்த்தணும். அதுக்கு வந்து இவிஎம் எதிர்த்து போராடணும், தொடர்ந்து விடாப்பிடியா போராடணும், ஜனநாயக ரீதியா போராட்டங்களை முன்னெடுக்கணும், மக்களை ஒருங்கிணைக்கணும்.
EVM fraud பண்ணவே முடியாதுன்ற நெருக்கடியை உருவாக்கணும். அப்படி உருவாக்கணும்னா கண்டிப்பா வந்து இவனுங்க வந்து காலியாயிருவாங்க, அதிகாரத்துல இருந்து இவனுங்க வீழ்த்தப்படுவாங்க. அதை நோக்கி கொண்டு போறது தான், அதுக்காக வந்து தொடர்ந்து விடாப்பிடியா போராடுறது தான் வந்து நம்முடைய நோக்கம். அதான் வந்து அதுக்காக தான் இந்த கட்சியை உருவாக்குறோம். மக்களுக்காக போராடும் கட்சி உருவாக்குறது அந்த நோக்கத்துல தான் உருவாக்குறோம். இது வந்து தமிழ்நாட்டில இருந்து உருவானாலும் வடநாடு முழுக்க வந்து மிகப்பெரிய அளவுக்கு இது வந்து இது ஆதரவு இருக்கு. இந்த கொள்கை, இந்த கருத்துக்கு ஆதரவு இருக்கு, நம்முடைய கருத்துக்கு ஆதரவு இருக்கு. இங்க ஒரு கட்சியாக எமர்ஜி ஆச்சுன்னா இது ஒரு ஆல் இந்தியா பார்ட்டியா ரொம்ப சீக்கிரமா மாறிடும். அதுக்கான சூழல் நாடு பூரா இருக்கு. அப்ப அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான், எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த விஷயத்தை முன்னெடுக்கிறோம். இது சரியான தருணம், இதுக்கு சரியான காலகட்டம், மக்கள் ஓரளவுக்கு புரிதல் வந்திருக்கிறாங்க. அரசியல் புரிதல் இருக்கிறவங்க வந்து இல்ல இதுக்குன்னு ஒரு கட்சி வேணும், இதுக்குன்னு ஒண்ணு சேர்ந்து போராடணும், இதுக்குன்னு முன்னெடுக்கணும், இந்த பிரச்சனையை தொடர்ந்து பேசணும் அப்படின்ற அந்த புரிதல் வந்து தமிழ்நாட்டிலுமே நிறைய பேருக்கு வந்துருச்சு. அப்ப அவங்க எல்லாம் ஒரு ஒன்னா சேர்ந்தோம்னு சொன்னா கண்டிப்பா வந்து அதை வந்து ஒரு அமைப்பா மாத்த முடியும். அடுத்தடுத்த கட்டத்துல நகர்த்தி இது வந்து இந்தியா பூரா விரிவுபடுத்த முடியும். இந்தியா பூரா எல்லா கட்சிகளும் இன்னைக்கு வந்து நாங்க பிஜேபி எதுக்குறோம்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுமே EVM பிரச்சனையை கையில் எடுக்க வேண்டிய நெருக்கடியை கொடுக்க முடியும், ஒரு நிர்பந்தத்தை உருவாக்க முடியும். அப்படி உருவாக்கி தான் வந்து பிஜேபி RSS வீழ்த்த முடியும், ஒரு ஜனநாயக இந்தியா உருவாக்க முடியும். அதை நோக்கி தான் நம்ம பயணப்படுறோம். அதுக்காக முயற்சிகள் நம்ம எடுக்கிறோம். நம்முடைய இந்தியா வந்து ஒரு ஜனநாயக நாடா இருக்கணும். இவனை இந்த இந்த பாசிஸ்டுக்கு இந்த கொலகார கூட்டத்திலிருந்து நாடு விடுவிக்கப்படணும். அடுத்த தலைமுறை சேஃபா வாழணும், ஒரு சேஃபா வாழக்கூடிய ஒரு நாட்டை உருவாக்கி கொடுத்துட்டு போகணும் அவங்களுக்கு. அப்ப அந்த ஒரு கடமை நமக்கு இருக்கு, நம்முடைய தலைமுறைக்கு இருக்கு. அப்ப அந்த கடமையை தான் செஞ்சுட்டு இருக்கிறோம். அந்த கடமையை வந்து செய்யணும்னு நினைக்கிறவங்க உணர்வுபூர்வமா வந்து இதுல இணைஞ்சு இந்த அமைப்பை, இந்த கட்சியை வந்து வளர்க்கறதுக்கான வேலை எல்லாரும் சேர்ந்து பண்ணோம்னு சொன்னா கண்டிப்பா வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை சீக்கிரமா உருவாக்கிடலாம்.